Welcome to Namma Ooru Channel. இன்றைக்கி தமிழ் bigg boss நிகழ்ச்சி தாங்க இது வரைக்கும் நடந்த bigg boss நிகழ்ச்சியிலேயே ஹைலைட்டான ஒரு எபிசோடு. அதாவது வந்து பார்த்திங்கன்னா, ஒரு பக்கம் oviya இந்த நிகழ்ச்சியை விட்டு போயிட்டாங்கங்கிற வருத்தம் இருக்குது. ஆமாங்க, oviya வந்து இந்த நிகழ்ச்சியிலேருந்து போயிட்டாங்க, அவங்களோட முழு மனசோட வெளியேறிட்டாங்க. அதை இன்றைக்கி கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க. இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, kamal சார் முதல் முறையாக செட்டில் வந்து அவ்வளோ தூரம் கோவத்தை கண்ட்ரோல் பண்ணிட்டு எல்லா கண்டஸ்டன்ட்கிட்டையும் வந்து நடுநிலையாக இருக்கணுங்கிற ஒரே காரணத்தினால ஓவியாவுக்கு நடந்த அநியாயத்தையும் கேட்கணுங்கிற ஒரு தர்ம சங்கடமான ஒரு நிலைமையை அவர் கண்ணில் இன்றைக்கி நம்ம பார்க்க முடிஞ்சது. இருந்தாலும் அவர் பொறுமையாக எல்லார்கிட்டையும் பேசணும், எல்லார்கிட்டையும் விசாரிக்கணும், அவங்க பக்கம் நியாயத்தையும் கேட்கணும் அப்படின்னு நினைக்கிறாரு. முதல்ல வந்து பார்த்திங்கன்னா, ஓவியாவை கூப்பிட்டு வச்சு அவங்களோட மனநிலை இப்போ எப்படி இருக்குது, அவங்க எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கிட்டாங்களா, அண்ட் அவங்க இப்போ காம் ஆகிட்டாங்களா, அண்ட் அவங்க வந்து இப்போவும் என்ன நினைக்கிறாங்க அப்படிங்கிறதெல்லாம் கேட்டு தெரிஞ்சுக்கிட்டாங்க. கடைசியாக oviya வந்து போகும்போது கூட நான் இன்னும் aarav ஐ லவ் பண்ணுறேன், அவருக்காக நான் வெளியில் காத்துக்கிட்டு இருப்பேன் அப்படின்னு சொன்னாங்க. அங்கே இருந்த மக்கள் எல்லாருமே வந்து ஓவியாவை வந்து வேண்டாம், மனசை மாற்றிக்கோங்க, aarav உங்களுக்கு தகுதியானவர் கிடையாது, உங்களுக்கு ஒரு ஒரு நல்ல ஒரு நிலமை, உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு ஃப்யூச்சர் இருக்கணும் அப்படின்னு எல்லாரும் சொன்னாலும் உங்களோட ஃபீட்பேக்ஸுக்கெல்லாம் ரொம்ப நன்றி, ஐ அப்ரிஷியேட்டட், பட் என்னுடைய டிசிஷன் இதுதான் அப்படின்ட்டுன்னு ரொம்பவே பொலைட்டாக oviya சொன்னாங்க. ஸோ இதை சொல்லிவிட்டு oviya அந்த இடத்த விட்டு எல்லாருக்கிட்டையும் விடைபெற்று கிளம்பிட்டாங்க. அதுக்கப்புறம் கமலஹாசன் பண்ண ஒரு விஷயம் என்னென்னா, எல்லா கண்டஸ்டண்ட்டையும் லிவிங் ஏரியாவில் வர வச்சதுக்கப்புறம் ஒவ்வொருத்தரையாக கன்ஃபெஷன் ரூமில் கூப்பிட்டு வச்சு பிக் பாஸை வந்து இந்த விஷயங்களில் இன்டர்ஃபியர் ஆக வேண்டான்னு சொல்லிட்டு ஒவ்வொருத்தரையாக இன்ட்ரோகிரேட் பண்ணுறாங்க. அதில் வந்து பார்த்திங்கன்னா, நீங்கள் இந்த விஷயத்துக்கு எந்த அளவுக்கு வந்து அண்டர்ஸ்டாண்டிங்கில் இருக்கீங்க, அண்ட் உங்களோட சைடு நியாயம் என்ன, அண்ட் ஓவியாவுக்கு நடக்கும் இந்த மாதிரியான விஷயங்கள், ஓவியாக்குன்னு இல்லை bharani க்கு ஏற்பட்டப்போ நீங்கள் எல்லோரும் இதே மாதிரி தான் பிஹேவ் பண்ணீங்க, ஸோ என்ன நடக்குது அப்படின்னு ஒவ்வொருத்தர்கிட்டையும் விசாரிக்கிறாங்க. அதோட கண்டினியூஷன் தான் நம்ம நாளைக்கு பார்க்க போகிறோம். அதுதான் நாளைக்கு ப்ரமோவில் இருக்குது. அதில் வந்து பார்த்திங்கன்னா, இப்போ ஸ்னேகன்ட்ட பேசும்போது தான் ஸ்னேகனும் மனசை ரொம்ப வருத்தப்பட்டு அழுகிறாரு. oviya கிளம்புறது அந்த ஒரு வீக் ஃபுல்லாகவே வந்து sengan வந்து ரொம்பவே ஸ்ட்ரெஸ்டாகவும் அண்ட் oviya கிட்ட ரொம்ப கேரிங்காகவும் இருக்கிற மாதிரி நம்ம பார்த்தோம். ஆனால் அவர் வந்து ரியலாகவே இருக்கிறாரா இல்லை என்னன்னு தெரியல. பட் அவரோட ஃபீலிங்ஸ்லாம் வந்து பார்த்தா kamal சார் முன்னாடி அவர் எக்ஸ்ப்ரெஸ் பண்ணும்போது kamal சாரும் கண் கலங்கி போயிடுறாங்க. ஸோ நாளைக்கு எபிசோடில் வந்து பார்த்திங்கன்னா மீதி இருக்கிற ஒவ்வொருத்தரையும் விசாரிக்கும் போது shakthi என்ன சொல்கிறதா இருக்கிறாரு அண்ட் gayathri என்ன சொல்கிறதா இருக்கிறாங்க இவங்க, அண்ட் முக்கியமாக ஆரவோட ஒப்பீனியன் என்ன அண்ட் ஆரவ்கிட்ட என்ன கேட்க போகிறாங்க, இதுதான் நாளை எபிசோடோட ஹைலைட். இதுதான் நாளைக்கு நடக்க போகிறத பற்றின ஒரு ப்ரோமோவாக ரிலீஸ் பண்ணியிருக்கிறாங்க. இந்த நியூஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அண்ட் உங்களோட ஒப்பீனியனை கீழே இருக்கிற கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணுங்கள். oviya திரும்ப வருவாங்களா, ஒரு வைல்ட் கார்டு என்ட்ரி இருக்குமா, இல்லை இதுக்கப்புறமும் இந்த bigg boss நிகழ்ச்சி தொடர்ந்து நடந்ததுன்னா இதுக்கு முன்னாடி கிடைச்ச வரவேற்பு இருக்குமா அப்படிங்கிற உங்களோட கருத்தை கீழே இருக்கிற கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணுங்கள். அண்ட் நம்ம ஒரு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத ஃப்ரெண்ட்ஸ் தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.